இதுல விலை வந்து ஐம்பது ரூபா. நீங்க மினக்கடிங்க இந்த டவுனுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. Ringing bell, ringing bell, ringing down the bell. பாருங்க, அழகான christmas ட்ரீ இருக்குது. அந்த சின்ன விழுந்த மாதிரி உள்ள வந்து லைட் எரியும். வந்து பாத்தீங்கன்னா ஒருக்கா christmas ட்ரீ எரியும், ஒருக்கா christmas பெல் எரியும். இந்த விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இந்த விலை வந்து நூறு ரூபா. இதுக்குள்ள வந்து ஆறு பீஸ் வரும். இதுல உள்ள கலெக்ஷன் ஃபுல்லாவே நூற்றி ஐம்பது ரூபா. மல்லிகை மொட்டு மாதிரி இருக்குண்ணே, பாருங்க, உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. இதுன்ற விலை வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா. இது பாத்தீங்கன்னா அதோட கொஞ்சம் ஸ்பெஷல், அப்படி ஒவ்வொரு விதமா இதுல இருக்குது.
சண்டா செட் ஃபுல்லாகவே இருக்குது. அதாவது
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப கணிக்க வேண்டாம் யாழ்ப்பாணத்துல eachchamoddaiயில ERIC AGENCYல. ஏன் நீங்க வந்தாங்கண்டா பாத்தீங்கன்னா இப்ப டிசம்பர் மாதம் christmas வரப்போகுது. christmasக்குரிய அலங்கார பொருட்கள், அதாவது christmas decoration வந்து இங்க ஏகப்பட்ட இருக்குது. என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன விலை என்று எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். பாத்தீங்கன்னா முதலாவது பாலம்பரப்பு வைக்கிறதுக்கு சின்ன குடில் தேவை. பாத்தீங்கன்னா அந்த அழகான சின்ன குடில் ஒன்று இருக்கு பாருங்க. வைக்கோல் அழ அழகா வேயப்பட்டு வெஞ்சு செஞ்சுக்கணும். இதுன்ற விலை வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபா. பாருங்க, அழகா இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா வட்டத்துல இருக்குது. இந்த கூரை வந்து வட்டம். இதுன்ற விலை வந்து ஆயிரத்தி எண்ணூறு ரூபா. பாத்தீங்கன்னா இந்த கரை எல்லாமே வைக்கோல் இதெல்லாம் போட்டு பின்னி நல்லா அழகா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப உண்மையில ஒரு கூரை போன்ற அழகான அமைப்புல இருக்கு. இதுன்ற விலை வந்து ஆயிரத்தி எண்ணூறு ரூபா. அடுத்து பாத்தீங்கன்னா தேவை christmas ட்ரீ. பாத்தீங்கன்னா இங்க வந்து நாலடி christmas ட்ரீ இருக்கு. இதுன்ற விலை வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா. இது பாத்தீங்கன்னா அதோட கொஞ்சம் ஸ்பெஷல். பாருங்கன்னா இங்க பாருங்க, உங்களுக்கு இது வந்து வைக்கிறது ஈஸிங்க. இது நீங்க விரும்பின இடத்த இப்படி இங்க அழகாக இப்படி வைக்க முடியும். அதே மாதிரி இதில் உள்ள ஸ்பெஷல் என்ன சொன்னா இது வந்து ஒரு சின்ன, அதாவது சவுக்கு மரத்துல அந்த பனித்துளி விழுந்த கடைசியில எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நுனியில வந்து பாருங்க பனித்துளி விழுந்த மாதிரி இருக்கும். இந்த விலை வந்து பதினாலாயிரம் ரூபாய். இந்த விலை வந்து பதினாலு. பாருங்க, இதுல எட்டு அடி இருக்கு. இந்த விலை வந்து பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபா. இங்க வாங்க, அடுத்தது ஆளோட உ-, நல்ல உயரமா இருப்பாங்க. இது வந்து பத்து அடி என்ன. இதுன்ற விலை வந்து பதினாறாயிரம் ரூபா. இப்படி ஒவ்வொரு அடியிலையுமே இருக்குது. வாங்க தொடர்ந்து நீங்க லைட்டில் பார்ப்போம்.
decoration லைட்டுகள் இருக்குது பாருங்க. இந்த இதில் இருக்குது எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது இது வந்து முந்நூறுரூவா. இது ரெண்டா உங்களுக்கு இந்த ஒவ்வொரு இது மாற்றலாம், ஒரு சர்க்கிட்ட வந்து ஒவ்வொரு ஸ்டைலில் மாற்றலாம். இந்த விலை வந்து முந்நூறுரூவா. அப்படி ஒவ்வொரு விதமாக இதில் இருக்குது பாருங்க. அழகான ஸ்டார் மாதிரி எல்லாமே இருக்குது. இதுன்ற விலை என்ன? இது வந்து இருநூறுவா. இப்படி வந்து ஒவ்வொரு decoration லைட்டுகளும் இருக்குது. இது இது வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா. இந்த இங்கே இந்த பல்ப் பாருங்க எப்படின்னு சொல்லி ஒரு அழகான என்ன சொல்ற ஒரு மல்லிகை மொட்டு மாதிரி இருக்குண்ணே பாருங்க. உங்களை போட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க எப்படின்னு சொல்லி நல்ல மல்டி, அதாவது ரெட் கிரீன் ப்ளூன்னு சொல்லி எல்லா கலருமே இது எரிஞ்சு இருக்குது. ம் அந்த மல்லிகை மொட்டு மாதிரி மட்டும் இல்லாமல் இப்படி ஒவ்வொரு விதமான ஸ்டைல்லையுமே நிறைய லைட்டுகள் இருக்குது. இதோட விலை வந்து எழுநூற்றம்பது ரூபா. உங்களுக்கு விதம் உங்களுக்கு பிடிச்ச ஸ்டைலில் வந்து நிறைய விதமான பல்புகள் இருக்குது. அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கலரில் இருக்குது, நீலம் பச்சை வெள்ளைன்னு சொல்லி லைட்டுகள் இருக்குது. இது இந்த ஒரு இதை பாருங்க பிடிக்கும் சொல்லி இது வந்து இது நானூறுரூவாண்ணே. இந்த விலை வந்து நானூறுரூவா. பாருங்க, இந்த இந்த பல்ப் தான் இதுகள் இப்படி இருக்குது. எல்லாமே நானூறுரூவா. இந்த மாதிரி எல்லாமே ஒரு டிரான்ஸ்பரண்ட் மாதிரி நல்ல அழகாக இருக்குது. இந்த விலை வந்து நானூறுரூவா என்ன வந்து நானூறுரூவா. பாருங்க எப்படின்னு சொல்லி நல்ல அழகாக இருக்குது. இப்படி ஏகப்பட்ட லைட்டுகள் வந்து நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து எழுநூறுவா வரையுமே இப்படியான decoration லைட்டுகள் இங்கே இருக்குது. பாருங்க, அதை விட பாருங்க ஒரு இந்த சர்க்கிட் மாதிரி எவ்வளோ அழகான லைட்டு இருக்குனாங்க. இந்த விலை வந்து ரெண்டாயிரம் ரூபா. உங்களுக்கு தெரியும் இது வந்து எக்கச்சக்க டிசைன் வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இதை மாதிரி லேசர் இல்லாமல் இருக்குது. இதுன்ற விலை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. உங்களுக்கு தெரியும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருக்கா christmas ட்ரீ எரியும், ஒருக்கா christmas பெல் எரியும், அப்படி ஒவ்வொரு டிசைன் எரிஞ்சு ஒன்று இருக்கும். நல்லா அழகாக இருக்கும். இந்த ரேசர் லேசர் லைட் எரிஞ்சு இருக்கும் பாருங்க. இந்த ஸ்டைலில் பாருங்க, ட்ரீ எரியும் ஒருக்கா இப்படி ஸ்டார் அப்படி ஒரு விதமாக எரிஞ்சு ஒன்று இருக்கும். தெரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கெல்லாம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இல்லாமல் இருக்குது. இப்படி விதம் விதமான லைட்டுகள் ஏராளமாக இருக்குங்க. பாருங்க, இதை பாருங்க, அந்த ரன்னிங் லைட் மாதிரி உங்களுக்கு தெரியும் பாருங்க, ரன்னிங் லைட் மாதிரி இருக்கு. இதுன்ற விலை வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா. இப்படி எக்கச்சக்க decoration லைட்டுகள் வந்து இங்கே இருக்குது. இதை பாருங்க, அழகான ஸ்டார் லைட். இதுன்ற விலை வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. இப்படி ஏகப்பட்ட லைட்டுகள் இங்கே ஒவ்வொரு விதமான இதழ் இருக்குது. ஸ்டார் மாறி மாறி எக்கச்சக்கமான லைட்டுகள் இருக்குது. இது பாருங்க, ஒரு என்ன சொல்றது, லாம்புன்ற ஷேப்பில் ஒரு இதாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்படி ஏகப்பட்ட லைட்டுகள் இருக்குது. decoration லைட் இது விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இப்படி ஏகப்பட்ட லைட்டுகள் இருக்குது. இதில் பாருங்க, இப்படி ஒவ்வொரு கலரில் கிரீன், ஒயிட், ரெட்டுன்னு சொல்லி ஏகப்பட்ட இதில் இருக்குது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இன்னும் காட்டலாம் பாருங்க. இதில் உள்ள கலெக்ஷன் ஃபுல்லாகவே நூற்றி ஐம்பது ரூபா. அதுக்கு அடுத்து இங்கே பாருங்க, ஒரு விதமாக லைட் இருக்குது. இது வந்து இப்படியான மல்டி கலர் லைட் இருக்குது. இது வந்து முந்நூறுரூவா. பாருங்க, இப்படி எல்லா லைட்டுமே வந்து முந்நூறுரூவா. இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக காட்டலாம் பாருங்க. எல்லாமே முந்நூறுரூவா. எல்லாமே இந்த ஒரு ஸ்டைலில் மாறி மாறி எரியும். இந்த விலை வந்து முந்நூறுரூவா. பாருங்க, அழகான சின்ன இருக்கு, சின்ன christmas ட்ரீ இருக்கு. இதுன்ற விலை வந்து அஞ்சூறுரூவா. christmas ட்ரீன்னு மட்டும் இல்லாமல் இந்த christmas போகிற கப்புகள் அது எல்லாமே ஏகப்பட்டு இருக்குது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா சண்டா மாஸ்க் எல்லாமே இருக்குது. ம் பாருங்க, அழகான மாஸ்க் எல்லாமே இருக்குது பாருங்க. இதுல விலை வந்து ஐம்பது ரூபா சண்டா மாஸ்க். அதை விட பாருங்க, அழகான சண்டா கப் எல்லாமே இருக்கு, christmas கப் எல்லாமே இருக்கு. இதுன்ற விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. பார்த்தீங்கன்னா நூறுரூவாய் கூடி இருக்கு பாருங்க. இங்கே இதில் வந்து மேரி christmas அடிச்சிருக்கு. இதுன்ற விலை வந்து நூறுரூவா. பெரியாக்களுக்கு நல்ல பெரியாக்களே போடலாம் பாருங்க. இதில் அளப்பா தெரியும் உங்களுக்கு, பெரியாக்களுக்கே போடலாம். ஒவ்வொரு ஸ்டைல்லையுமே இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா. இப்படி ஏகப்பட்ட christmas கப்புகளும் இருக்குது. அழகான இந்த கலெக்ஷன் இருப்பாங்க. இது வந்து இந்த ஸ்டார், பெல், பல்ப் எல்லாமே வரும். இதன் விலை வந்து நானூறுரூவா. பார்த்தீங்கன்னா அழகான மான் பல்ப் ஒன்று இருக்குது. பல்ப் தானே அது? பாருங்க, அழகான மான் லைட் இருக்கு. இதுன்ற விலை வந்து அறுநூறுரூவா. அதை விட பார்த்தீங்கன்னா சவுக்கு மரத்தில் கட்டி தொங்க விடுவாங்க. அப்படி அழகான இதில் இருக்கு. இது வந்து இருநூறுரூவா. இதுக்குள்ள வந்து ஆறு பீஸ் வரும். இருநூற்றி எழுபது ரூபா. அதில் இல்லை, இதில் இதுன்ற விலை வந்து இருநூற்றி எழுபது ரூபா. பாருங்க, ஒரு அழகான christmas தொப்பி உண்டு. இதுன்ற விலை வந்து அஞ்சூறு ரூபா. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய christmas இல்லை, அதாவது லைட் எரியிற மரங்கள்லாம் நிறைய இருக்குது. பார்ப்போம். ம் பாருங்க, அழகான christmas ட்ரீ இருக்குது. அந்த சின்ன விழுந்த மாதிரி உள்ள வந்து லைட் எரியும். இதுன்ற விலை வந்து தொள்ளாயிரம் ரூபா. இதுல வந்து நிறைய விதமானது இருக்குது பாருங்க. இங்கே அதோட அளவுலையும் பெருசு, லைட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மற்ற இதில் வந்து இந்த ஒரு கலரில் இதெல்லாம் மேலப்பாடெல்லாம் கொடுத்துருக்கு. இதுன்ற விலை வந்து ஆயிரத்தி இருநூறுவா. இப்படி வந்து ஏகப்பட்ட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட christmas ட்ரீ இருக்குது. உங்களை முன்னே காட்டியிருப்பேன். ஒவ்வொரு அடியில் உங்களுக்கு எந்த அடியில் தேவையோ அந் அந்த அளவுல இருந்து இப்படி ஏகப்பட்ட லைட் இருக்குது. அதில் பாருங்க, அழகான போல், இப்படி எல்லாம் உங்களுக்கு என்ன decoration தேவையோ எல்லாமே இருக்குது. சொல்லப்போனால் நீங்கள் மினக்கடிங்க இந்த டவுனுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. இங்கேயே வேணலாம், வேண்டாம் டவுனில் விற்கிற விலை விலை மாதிரி அதோட கொஞ்சம் குறைவாகவும் கிடைச்சோன்னு இருக்கு. இங்கே உங்களுக்கு பக்கத்தில் அயல் ஏரியாக்கள், அதாவது பாசையூர், eachchamoddai, அரியான்னு சொல்லி ஆக பார்த்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பிரயோசனமாக இருக்கும். கோயம்புத்தூரை ம் பாருங்க, வந்து ஆறு சண்டா இருக்குது. ஒவ்வொரு கலர்லையுமே இருக்கணும். இப்படி ஏகப்பட்ட decoration இருந்து இருந்துட்டீங்க. christmas ட்ரீக்குள்ளே வர சண்டை மாதிரி இப்படி decoration வந்து எக்கச்சக்கம். வாவ், இங்கே பாருங்க, அப்படி ஸ்டார் ஒரு என்ன சொல்றது ஐங்கோணி இந்த இதில் வட்டத்தில் பார்க்கவே இந்த இந்த கிரேடியன்ட் கலர் மாதிரி பார்க்க அழகா இருக்கு. இதுல விலை வந்து அஞ்சூறு ரூபா. இந்த போட்டு லைட்டுக்கு வந்து இந்த பட்டு தெறிக்க வைக்க மேல ஒரு நல்ல அழகா இருக்கு பாருங்க. ஒரு கிரேடியன்ட் இது மாதிரி நல்லா இருக்கு. இப்படி எல்லாம் போட்டா மேல அங்கே decoration வந்து வேறு லெவலாக இருக்கு. மாலை பாருங்க, இந்த மாலை மாதிரி இருக்கு. இப்படி முந்நூறுரூவா இது. இப்படி ஏகப்பட்ட இருந்தோண்டே இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா அழகான வெளிச்ச கூடலாம் இருக்குது பாருங்க. இது வந்து இந்த லைட் டேபிள் கூடிய நல்ல அழகா இருக்கும். இது விலை வந்து எழுநூறுரூவா. இப்படி ஏகப்பட்ட இதில் வந்து ஒவ்வொரு சைஸ்லையுமே இருக்குது. சின்ன உங்களுக்கு சின்ன தேவையான சின்ன இருக்கு, பெருசு அப்படி எல்லாமே இருக்குது. பாருங்க எவ்வளோ இதுன்னு சொல்லி decoration வந்து ஏகப்பட்டது. நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. அப்படின்னா decoration பார்க்க இங்கே நிறைய இருந்து ஒன்று இருக்கு. பாருங்க, Santa bell, ringing bell ringing bell ringing bell சொல்லுவாங்க. அந்த பெல் எல்லாம் இருக்குது. சண்டா இருக்கு, அழகான சண்டா இருநூற்றி ஐம்பது ரூபா. சின்ன decoration பொருட்கள் வந்து ஏராளம். இது வந்து நூற்றி இருபது ரூபா தான். பார்த்தீங்கன்னா இப்படி ஏகப்பட்ட decoration பொருட்கள் பாருங்க. நீங்க வேற எங்கேயுமே பார்த்துக்க மாட்டீங்க. அப்படி ஏகப்பட்ட decoration இங்கே இருந்து ஒன்று இருக்கு. christmas மாலையில் இருக்கு பாருங்க, அழகான மாலையில் இருக்கு. இது வந்து ஒவ்வொரு கலர்லையும், அதாவது பர்பிள், ப்ளூ, ஜெல்லோன்னு சொல்லி எல்லா கலர்லையுமே வரும். இது வந்து இருநூறு ரூபா. அதோட பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த மாலையிலேயே அந்த christmas குண்டு ஒன்று தொங்குற மாதிரி இருக்குது. இதுவும் வந்து இருநூறு ரூபா. இது பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் டிஃப்ரெண்ட். இது வந்து எத்தனை அடி வரும்? இது வந்து எத்தனை அடி? ஆறு அடி வரும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது இந்த விலை வந்து இருநூறுவா. தும்பு கிரீன் இப்படி இருக்குது. இது இந்த விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அது மாதிரி ஒரு கலரில் இது பார்த்தீங்கன்னா நாங்கள் மிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்லையுமே இருக்குது. அது கிரீன், பர்பிள் ஒவ்வொரு கலர் கலர்லையுமே இருக்குது. இந்த விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இந்த லைட் படம் பாருங்க, ஒவ்வொரு கலருமே பட்டு தெறிக்கு நல்ல அழகா இருக்கு. இந்த விலை வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. எனக்கு இதுக்கு எல்லா மாலைக்குமே எனக்கு இந்த மாலை பிடிச்சிருக்கு. என்ன பாருங்க, லைட் பட்டு தெறிக்க நல்லா அழகா இருக்கு பாருங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, ஒரு டார்க் க்ரீன் லைட் க்ரீன் சேர்ந்து வரைக்கும் நல்ல அழகா இருக்கு. இதுன்ற விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அது மாதிரி இந்த நுனியில சினோ விழுந்த மாதிரி ஒரு வெள்ளை கலர்ல இருக்குது. இதுன்ற விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அது மாதிரி இந்த christmas பெல் இருக்குது.
அந்த மாதிரி ஒவ்வொரு decoration எல்லாம் நிறைய இருக்குது. பாருங்க, சண்டாண்ட ஃபேஸ் இருக்குது. அப்படி ஏகப்பட்ட இருக்கு பாருங்க. இதுன்ற விலை வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க, சண்டா ஃபேஸ் மேரி christmas வந்து எந்த அழ எவ்வளோ பெரியதுன்னு சொல்லி இப்படி ஒவ்வொன்றுமே இருக்குது. அழகான குண்டு பாருங்க, அப்படி பச்சை இது பாருங்க எவ்வளோ அழகாக சொல்லி ஒரு சின்ன இது அதுக்குள்ள christmas ட்ரீயோட சண்டா நிற்கிறார். பார்க்க அழகா இருக்கு பாருங்க. இது வந்து இந்த அழகு இவ்வளவு மட்டுமான இல்லை. இதுக்கு பாருங்க ஒரு உள்ள பல்ப் லைட் எரியும் பாருங்க அப்படின்னு சொல்லி இப்படி நல்லா லைட் எரியுது. இது இந்த விலை வந்து அஞ்சூறு ரூபா. அந்த பாருங்க ஒரு வேலை படம் பாருங்க. இதுக்கு பின்னுக்கு இந்த மான் கீரி அப்படி நல்ல அழகா இருக்கு. மேலே ஒரு பார்க்க ஒரு பல்பை கொள்ளின மாதிரி ஒரு அழகா இருக்கு பார்க்கவே.
இதில் பார்த்தீங்கன்னா சண்டா செட் ஃபுல்லாகவே இருக்குது. அதாவது ஜீன்ஸு, ஷர்ட்டு, தொப்பி ஃபுல்லாக இருக்குது. இதுன்ற விலை வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா. இதில் வந்து எல்லா சைஸ்லையும் இருக்குண்ணே. அதாவது மூன்று வயசு, ஆறு வயசு, அதாவது பதினாலு வயசு வரையும், பதினாலு வயசு குறியாக்கள் மட்டுமே இருக்குது. ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
பார்த்தீங்கன்னா christmas decoration மட்டும் இல்லாமல் அது இது வந்து ஒரு ஹார்ட்வேர் கடை. சீமேந்து அனைத்து கட்டட பொருட்கள் மட்டும் இல்லாமல் பல்புகள், பல்ப் வகைகள், சூச்சுகள் எல்லாமே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா பெயிண்டுகள், அதாவது எனாமல், எமர்சன் கேள்விப்பட்டிருக்க அந்த பெயிண்ட் எல்லாமே இருக்குது. இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு தேவையான கலரை வந்து இங்கே மிக்ஸ் பண்ணி தருவினம். அப்படி எல்லாமே இங்கே இருக்குது.